பவுல் அப்போஸ்தலனாக மாறுவதற்கு முன்பு இயேசுவின் விசுவாசிகளை துன்புறுத்தினார். அவர்களை கைது செய்ய டமாஸ்கஸ்க்கு செல்லும்படி இயேசுவின் குரலைக் கேட்டார். அப்பொழுதிலிருந்து பவுல் நம்பிய பைபிள் இயேசுவைப் பற்றிய வார்த்தை என்பதை உணர்ந்தார். அது இயேசுவை சாட்சியமளித்தது. விரைவில் பவுல் இயேசுவின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டார். இருப்பினும் எருசலேமில் உள்ள பல யூதர்கள் பவுலின் கதையை கேட்கவில்லை. எனவே பவுல் இயேசுவின் வடக்கு பகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தான் அனுபவித்ததை கற்றுக்கொண்டதையும் கூறினார். அதன் பிறகு அவர் கடலைக் கடந்து மாசிடோனியா, கொரிந்து மற்றும் எபேசில் இயேசுவைப் பற்றி பிரசங்கிக்கத் தொடங்கினார். அவை இப்பொழுது கிழக்கு ஐரோப்பாவாகும். மக்கள் அவரது கதையைக் கேட்டு இயேசுவை நம்பியபோது பவுல் அங்கு ஒரு தேவாலயத்தை நிரப்பினார். இயேசுவையும் பைபிளையும் பற்றி கற்பித்து சில நாட்கள் அல்லது ஆண்டுகள் கூட அங்குள்ள தேவாலயத்தில் தங்கினார். நற்செய்தியை பரப்புவதற்காக தனது இரண்டாவது பயணத்தின்போது பவுல் தெசலோனிக்கே என்ற நகரத்திற்கு சென்றார். அவர் 3 வாரங்கள் யூத ஜெப ஆலயத்தில் இயேசுவைப் பற்றி பிரசங்கித்தார். பெரும்பாலான யூதர்கள் பவுலை நிராகரித்தனர். ஆனால் தெசலோனிக்கேயர்கள் பலர் பவுலின் பேச்சைக் கேட்டு அவரை பின்பற்றத் தொடங்கினர். பின்னர் யூதர்கள் அவர்கள் ரோமானிய பேரரசரை பின்பற்றாமல் வேறு ஒரு ராஜாவாக இயேசுவை பின்பற்றுவதாக குற்றம் சாட்டினர். இறுதியில் பவுல் தெசலோனிக்கேயில் தங்க முடியவில்லை. வேறு வழியில்லை, அங்கிருந்து வெளியேறினார். ஆனால் பவுலுக்கும் தெசலோனிக்கேய திருச்சபைக்கும் இடையிலான கூட்டுறவு அங்கு முடிவடையவில்லை. அவர்கள் கடிதங்களை பரிமாறிக் கொண்டனர். திருச்சபை பவுலிடம் அவர்களின் மத வாழ்க்கை குறித்து கேள்விகளை கேட்டது. பவுல் பாசம் நிறைந்த இதயத்துடன் பதிலளித்தார். புதிய ஏற்பாட்டின் 27 புத்தகங்கள் 2 புத்தகங்கள் தெசலோனிக்கேய திருச்சபைக்கும் பவுலுக்கும் இடையில் பரிமாறிக்கொள்ளப்பட்ட கடிதங்கள் ஆகும். மேலும் 1 தெசலோனிக்கேயர் புதிய ஏற்பாட்டின் முதல் புத்தகம்.
பவுல் தெசலோனிக்கேயை விட்டு வெளியேறிய பிறகு, அங்கு எஞ்சியிருந்த திருச்சபை எவ்வாறு விசுவாச வாழ்க்கையை வாழ்ந்தது என்பதைக் கற்றுக்கொண்டார். எனவே அவர் இந்த பதிலை எழுதினார்: நீங்கள் விசுவாசத்தின் கிரியையையும் உங்கள் அன்பின் பிரயாசத்தையும் நமது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக இயேசுவின்மேல் நீங்கள் வைத்த நம்பிக்கையின் விடாமுயற்சியையும் நான் எப்பொழுதும் நினைவில் கொள்கிறேன். மேலும் மகதேசியா பகுதியில் உள்ள சில திருச்சபைகள் தெசலோனிக்கே சபையைப் போல ஆக விரும்புவதாகவும் அவர் கேள்விப்பட்டார். தெசலோனிக்கே சபை ஒரு மாதிரியாக வளர்வதைக் கண்டு பவுல் எவ்வளவு மகிழ்ச்சியடைந்திருப்பார்! அடுத்து, தெசலோனிக்கேயர்கள் வீரர்களைப் போல பலமான இருதயத்தைக் கொண்டிருக்க வேண்டும் என்று பவுல் விரும்பினார். மேலும் அவர் தெளிந்த புத்தியுள்ளவராயிருங்கள், விசுவாசத்தையும் அன்பையும் மார்க்கவசமாக அணிந்துகொள்ளுங்கள், இருப்பினும் நம்பிக்கையை தலைக்கவசமாக அணிந்துகொள்ளுங்கள் என்றார். மேலும் அவர் தெசலோனிக்கேயரை இந்த பிரபலமான வார்த்தையை விட்டுச் சென்றார்: அப்பொழுது சந்தோஷப்படுங்கள், இடைவிடாமல் ஜெபியுங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி செலுத்துங்கள், இதுவே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களுக்காக தேவனுடைய சித்தம். இது ஒரு சில வார கூட்டமாக இருந்தாலும், பவுல் விதைத்த விதையின் வார்த்தைகள் தெசலோனிக்கே சபையில் நன்றாக வளர்ந்து அதிக பலனைத் தந்ததாகத் தெரிகிறது.